மற்றவர்களுடைய நலனுக்காக நம்முடைய வாழ்வை அர்ப்பணிப்பது, மற்றவர்களுடைய நலனுக்காக நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறது, இதுதான் இந்த அடிக்ஷன் டு அட்டென்ஷன்லேருந்து விடுதலையாக்குற முக்கியமான ஒரு ஆயுதம். Be devoted for the benefit of others. மற்றவர்களுடைய நலனுக்காக அர்ப்பணித்து வாழுங்கள். ஒன்று கொரிந்தியர் பத்து இருபத்தி நாலு. ஒன்று கொரிந்தியர் பத்து இருபத்தி நாலு. ஒருவனும் தன் சுய பிரயோஜனத்தை தேடாமல் பிறனுடைய பிரயோஜனத்தை தேடக்கடவன். அட்டென்ஷன் சீக்கிங் ஆட்டிடியூட் ஒரு அடிக்ஷன் நமக்கு இருக்குமானா அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு நல்ல ஒரு குணாதிசயம், தனக்கானவைகளை சுய பிரயோஜனத்தை தேடாம மற்றவர்களுடைய பிரயோஜனத்தின் மேலே எப்பவுமே கவனம் உள்ளவர்களாக இருப்பதனால தான் இந்த ஒரு அடிக்ஷன்லேருந்து நம்ம வெளியே வர முடியும். இது வந்து நம்ம எல்லாருமே இதில் பயிற்சி பெற வேண்டும். இதை வந்து நாம் நம்ம வாழ்க்கையில் அனுபவமாக்க வேண்டும். இதில் வளர வேண்டும். இந்த குணம் தொடர வேண்டும். அது ரொம்ப முக்கியம். இப்போ இதுக்கு வந்து ப்ராக்டிக்கலாக சில காரியங்களை சொல்கிறேன். எப்படி இந்த அடிக்ஷன்ஸ் நமக்குள்ளே வந்துருது? You become the center piece of everything. எல்லாத்துக்கும் நான் தான் ரொம்ப முக்கியமான ஆள் அப்படின்னு நினைக்கிற சுபாவங்கள் எங்கேருந்து எப்படியெல்லாம் நமக்குள்ள நுழைய முடியும், ஒரு சில ப்ராக்டிக்கலான காரியங்களை உங்களுக்கு சொல்கிறேன். சில வேளையில் சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஐஸ்கிரீம் வாங்குவாங்க, ஒரு பெரிய ஃபேமிலி பேக் வாங்குவாங்க. வாங்கிட்டு அதில் பெ கட் பண்ணும் போதே ஒரு எக்ஸ்ட்ரா பீஸ் தங்களுக்கு வச்சு அப்படி கட் பண்ணுவாங்க. நம்ம நினைப்போம் தெரியாமல் கத்தி பட்டுச்சு, அதெல்லாம் தெரியாமலாம் இல்லை, அது வைக்கும் போதே அது கணக்கோட தான் வைக்கிறது. அப்படின்னு அர்த்தம் என்ன, நீ எக்கடை கட்டுப்போ நான் சாப்பிட்ணும். சில பேரை பார்த்துருக்கேன், சின்ன பிள்ளைங்கள்ட்ட கூட இந்த சில சுபாவங்கள் வந்துடும், அது தெரியாமல் அது அவங்களுக்குள்ள முளைச்சிரும். அது என்னென்னா அவங்களுக்கு அவ்வளோ சாப்பிடவே முடியாது, ஆனால் மொத்தத்தையும் நான் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு உட்காந்து வயிறு புடைக்க, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் அவங்களுக்கு திகட்டிரும். ஆனால் விட மாட்டாங்க, இன்னொருத்தன் சாப்பிடக்கூடாது, என் அக்கா சாப்பிடக்கூடாது, என் தங்கச்சி சாப்பிடக்கூடாது, மொத்தத்தையும் வாந்தி வர்ற வரைக்கும் போட்டு வலிச்சு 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 சாப்பிட்டு, அல்லது போதும் போதுன்ற வரைக்கும் வலிச்சு சாப்பிட்டுட்டு மீதி கொஞ்சம் இந்த சாப்பிட்டுக்கோ. இது என்ன தெரியுமா? You are trying to gather attention to yourself. பிறனை பற்றி கவலைப்படாமல் எனக்காகவே நான் இருக்கணும்.
ஒரு கடையில் ஒரு பிரியாணி வாங்கிட்டு வந்தால் வேகமாக பரிமாறுற மாதிரி முந்திக்கிறது. என்னடான்னு பார்த்தா அதில் இருக்க நல்ல பீஸாக தாம் பக்கம் இழுத்து போட்டுறது. தெரியாது, ஆவியானவராக வெளிப்படுத்தினா தான் தெரியும். புரியுதுங்களா உங்களுக்கு சொல்றது? இது சின்ன காரியம்தான். அந்த சாப்பாடு விஷயங்களில் பகிர்ந்து கொள்றதுல காரியம், அதில் இன்ட்ரெஸ்ட் காட்டாமல் தங்களுக்காக ஸ்பெஷல் எப்பவுமே முக்கியத்துவத்தை என் பக்கம் திருப்பணும். கடைக்கு போனால் இன்னொருத்தர் நல்ல புடவைன்னு எடுத்து வச்சிருப்பாங்க, அவங்க திரும்புறதுக்குள்ளே எடுத்து உருவி போட்டுறது, இதை எடுத்து போடுங்கன்னு பில்லு கொடுக்குறது. அந்த அம்மா எங்கடா புடவையை காணோம். இது என்னன்னா, you trying to get the attention to yourself. பெஸ்ட்டாக அது எனக்கு வரணும். பாழா போனதா யாருன்னா எடுத்துகிட்டு போட்டோம். ஒரு காரை பார்க் பண்ண போறீங்க, இங்கே பார்க் பண்ணாதீங்க, அடுத்த இங்கே தான் பண்ணுவேன், யாருன்னா எக்கடை கட்டு போட்டோம், நான் இங்கே தான் இருப்பேன். இது என்ன சொல்லுது தெரியுமா? I am the most important person, I don't care about others. நம்முடைய வாழ்க்கையில் இந்த அட்டென்ஷன் வந்து எனக்கு தான் முக்கியத்துவம், I am the number one நினைக்கிறோம் பாருங்க. இது எப்போ நமக்குள்ள அதிகமாக பெருக்கெடுக்குதுன்னு கேட்டால், there is nobody beside me. எனக்கு ஷேர் பண்ணுறதுல சந்தோஷம் எனக்கு இல்லை, மற்றவருடைய நலனை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் அப்போஸ்தலனாகிய தீமோத்தேயுவை பற்றி தீமோத்தேயுவை பற்றி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிற வார்த்தையை பாருங்களேன். பிலிப்பியர் ரெண்டு இருபதுலேருந்து இருபத்தி ஒன்று, நானும் உங்கள் செய்திகளை அறிந்து மனத்தேறுதல் அடையும்படிக்கு சீக்கிரமாய் தீமோத்தேயுவை உங்களிடத்தில் அனுப்பலாம் என்று நான் வந்து யோசித்திருக்கிறேன், நம்பியிருக்கிறேன். இருபதாம் வசனம், அது என்னவென்றால் உங்கள் காரியங்களை உண்மையாய் விசாரிக்கிறதற்கு என்னை போல மனதுள்ளவன் அவனை அன்றி வேறு ஒருவனும் என்னிடத்தில் இல்லை. மற்றவர்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுக்குரியவைகளை தேடாமல் தங்களுக்குரியவைகளையே தேடுறாங்க. They all seek what belongs to them. தங்களுக்குரியதே தான் பார்க்குறாங்களே தவிர இந்த தீமோத்தேயு தான் உங்கள் காரியங்கள் எல்லாம் விசாரிக்க என்ன போல ஒரு மனதுள்ளவனா இருக்கிறான். Other centred. கடைசி நாட்கள்ல சுகபோக பிரியராயும் தற்பிரியராயும் ஜனங்கள் மாறுவாங்க. Everybody thinks they are the most important ones. எல்லா உறவுல எனக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், எனக்கு தான் எல்லா அட்டென்ஷன் எனக்கு கேதர் ஆகணும். இது வந்து நம்மளை ரொம்ப கெடுத்து போடும், உறவுகளை என்ன பண்ணிடும், கெடுத்துரும். சில வேளையில சில கணவன்மாருக்கு இந்த சுபாவங்கள் உண்டு. அது வந்துடலாம், அறிஞ்சோ அறியாமல் அவங்களுக்குள்ள வந்துடலாம். தம் மனைவி யார்ட்டையும் பேசக்கூடாது, யாரையும் பார்க்கக்கூடாது, எந்த ஃபோனும் யார்ட்டையும் பண்ணக்கூடாது. கல்யாணம் பண்ணி முடிச்ச உடனே ஜெயில் மாதிரி உள்ள உட்காந்துரும். பாராதே, கேட்காதே, தீண்டாதே, தொடாதே, பல கற்பனைகள், மோசே கொடுக்காத பல கற்பனைகள் அவங்க வீட்டில் இருக்கும். எதுவும் இருக்கக்கூடாது, யார்கிட்டையும் கான்டாக்ட் வச்சுக்கிட கூடாது. அந்த மாதிரி ஒரு அடக்குமுறையில் சில பேர் இருப்பாங்க. எல்லா அட்டென்ஷன் எனக்கு தான்.
சில மனைவிமார் அப்படியே இதே இதை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. அட்டென்ஷன் ஃபுல்லாக எனக்கு தான், ஹஸ்பண்டை டோட்டலாக தன் கண்ட்ரோலில் கொண்டு வந்துடுவாங்க. அதற்கு மிரட்டி அழுது பணியை வச்சு எப்படி ஆகிலும் அவங்கள வந்து இன்னொரு பக்கம் கண்ணை திருப்பிட மாட்டாங்க. யாரையும் பார்க்கக்கூடாது, எந்த உறவும் உனக்கு இருக்கக்கூடாது, நான் மட்டும்தான். சில வீடுகளில் கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் பெர்மனன்ட் வேலைக்காரர்களாக மாறி இருக்கிறாங்க. ஆமாங்க, ஒரு நிமிஷம் உட்கார முடியாது. ஒன்றை முடிச்சு வந்து அடுத்து எடுத்துட்டு வா, அது செய்யலையா, இது செய்யலையா, அப்படி செய்யலையா, இப்படி செய்யலையா, எல்லாம் செஞ்சுட்டே இருக்கணும். இவர் உட்காந்து சாப்பிடுவார். அல்லது அந்த அம்மா அந்த மாதிரி அவரை பம்பரை மாதிரி சுத்த விடுவாங்க. அவர் ஒரு நிமிஷம் உட்கார முடியாது. ஆமாம், இது என்ன தெரியுமா? You just crave for attention, you don't give peace of mind to others. மற்றவர்களுடைய இருதயத்தினுடைய குமுறல்களை கவனிக்கிறது இல்லை. It's all about me, I am the centre piece, நான் தான் முக்கியம் பெறுகிறவன், என்னை அன்றி யாருமே இங்கே இருக்கக்கூடாது. பிள்ளைகளுக்குள்ள இந்த குணங்கள் வளரும் போது சில வேளையில் எப்படியோ எல்லா பணத்தையும் நான் மட்டும் தான் சம்பாரிச்சு நான் மட்டும் அனுபவிப்பேன். யாருக்கும் பத்து பைசா கொடுக்க மாட்டாங்க. சொந்த தகப்பன்ட்ட கூட மாசம் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு மனைவி பதறுவாள். ஐயோ, அவருக்கு தெரிஞ்ச அவ்வளவுதான், கொன்னு விடுவார். என்ன பண்ண போறீங்க அந்த ஆயிரம் ரூபாயில? என்ன அதுலயே அவங்க மூச்சு நிக்குது ஆயிரம் ரூபாயில. கொடுக்கணுன்ற ஒரு யாருக்கும் கொடுக்கக்கூடாது. Full control. கணவன் அதை போல எதையும் யாருக்கும் செஞ்சிடக்கூடாது, எல்லாம் என்கிட்ட இருக்கணும். Full control. யார்கிட்டையும் பேசிடக்கூடாது, யாரையும் விசாரிச்சிடக்கூடாது, யாரும் வீட்டுக்கு வந்துடக்கூடாது. ஒருத்தரையும் அண்ட மாட்டேன், ஒருத்தரையும் அண்ட விட மாட்டேன். இதெல்லாம் என்னன்னா, you just cry for attention. You have a problem my brother, you have a problem my sister, you need to heal yourself. நீங்க வந்து அதுல இருந்து குணம் அடையணும். சில பெற்றோருக்கு இந்த குணம் இருக்கு. தன்னுடைய பிள்ளை வந்து தன் மனைவியோடோ தன் கணவனோடோ பிள்ளை சிரிச்சு பேசிட்டா இவங்களுக்கு பற்றி எரியுது. இப்படி சிரிக்கிறாங்க, சிரிக்கக்கூடாது, ரூல்ஸ், சிரிக்கக்கூடாது. வீட்டுக்குள்ள என்ன சிரிப்பு அப்படின்னு கேட்பான், சிரிக்கக்கூடாது. கணவன் மனைவி வீட்டுல அவங்க ஒரு அறை கொடுத்துருப்பாங்க, அந்த அறையை காலையில பூட்டக்கூடாது. காலையில் எதுக்கு பூட்டி வச்சிருக்கீங்க, திறந்து வைங்க கதவை. எங்க கூட தான் உட்காந்துருக்கணும், எங்க கண் பார்வையிலே இருக்க வேண்டும். உனக்கு வேணா நீ கூட ஒரு ரூம்ல போய் பூட்டிக்கப்பா.
கணவன் மனைவி தனியா பேசுறோம். என்ன பேசுறீங்க? வெளியே வாங்க, வெளியே வந்து பேசுங்க. You know what you doing? You have a sickness that is tormenting you. I'm telling you that. உங்களுக்கு ஒரு நோய் இருக்கு, அதுலேருந்து விடுதலை ஆகணும். நீங்க இன்னைக்கு ஒழுங்கா ஜெபம் பண்ணி, இந்த மாதிரி பித்து பிடிச்சி அலையிற ஆண்டவரே, பைத்தியமா சுத்திக்கிட்டு இருக்கேன், எனக்கு குணம், சிரிக்கிறதுக்கு சொல்லுங்க, உண்மையாக சொல்றேன், இந்த ஒரு பைத்தியத்தில் ரொம்ப நாள் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன், எனக்கு குணமாக்குங்க ஆண்டவரே அப்படின்னு கேளுங்க ஆண்டவர்கிட்ட. நீங்களும் வாழாம மற்றவங்களையும் வாழ விடாம எல்லா அட்டென்ஷன் ஃபுல்லாக எனக்கு தான் இருக்கணும். That's not how the world lives. நாம தான் முக்கியமானவர்கள் இல்லை. நமக்குரியதை நினைக்காம பிறருக்குரியவைகள் என்ன பண்ணணும் நினைக்கணுங்க. அதான் வாழ்க்கை, அதான் கிறிஸ்துவின் சுபாவம். அவர் தனக்குரியதை யோசித்திருந்தார்னா நம்ம எல்லாம் பாவத்தில் தான் இருந்திருப்போம். ஆனால் தன்னையே வெறுத்து ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார். அதோட விளைவு என்ன? இன்றைக்கு நாம் எல்லாம் அவருடைய பிள்ளைகளாக மாறி இருக்கிறோம். ஹல்லேலூயா. அவருடைய குடும்பமாக மாறி இருக்கிறோம். நான் சொல்லுவேன், if you have this addiction for attention, ask the Lord to change your heart that will devote itself for the benefit of others. மற்றவர்களுடைய நலனுக்காக, பிரயோஜனத்துக்காக நம்மை அர்ப்பணிக்கிற ஒரு இருதயமாக கர்த்தர் நம்மை மாற்றும்படி ஜெபம் பண்ணுங்க. நம்முடைய சுயம் நம்மில் சாம்பலாய் மாறட்டும். இன்னொருவர் புகழப்படும் போது நம்ம கோபம் வரக்கூடாது. இன்னொருவர் மகிழ்ந்திருக்கும் போது நம்ம வருத்தப்படக்கூடாது. சந்தோஷப்படுகிறவர்களோடே சந்தோஷப்படுங்க, அழுகிறவர்களோடே அழுங்க. அழாதவர்களை அழவையுங்கள்னு சொல்லலை. சுயநலவாதிகளா மாறக்கூடாது. நீங்களும் சந்தோஷமா இருங்க, மற்றவங்களையும் சந்தோஷப்படுத்துங்க. வேதனைப்படுத்திலாம் நீங்க உறவை கட்டவே முடியாது. சந்தோஷப்படுத்துங்க. இன்னைக்கு ஆண்டவர் ஒரு ஹீலிங் ரெயின் நம்ம மேல அனுப்பணும். மற்றவர்கள் மேல ஒரு பரிவா இருங்கங்க. செல்ஃப் சென்டர்டாக வாழாதீங்க. பாருங்க, நான் இதை ப்ராக்டிக்கலாக சொல்லணும்னா, ஒரு குடும்பமாக நீங்கள் இருக்கிறீங்க. நீங்கள் குடும்ப வாழ்க்கை நடத்தி மாத கணக்காக இருக்கலாம், வருஷ கணக்காக இருக்கலாம், ரொம்ப வருஷம் ஆயிருக்கலாம் இல்லையா? அநேக வேளையில் ஒரு காலத்தில் வந்து வேலையிலேருந்து வரும்போது கூட மனைவிக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு கேட்டு அல்லது தெரிஞ்சுக்கிட்டு வரும்போது ஒரு பொட்டலத்தோடு தான் வீட்டுக்கு வர்றது இல்லையா? இன்றைக்கி அந்த பொட்டலம் வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு. ஆமாம், நிறைய பேர் ஏங்குறவங்க இருக்காங்க. ஒரு காலத்தில் அப்படி வருவார், வரும்போதே கையில் என்ன வருவார்? ஒரு பக்கோடா வரும், ஒரு முறுக்கு வரும், மல்லிப்பூ கூட வருமா. அந்த அம்மாவுடைய ஆதங்கம்.
அப்படி வீட்டுக்கு வரும்போது, மனைவியை சந்திக்க வரும்போதே என்ன வரும்? ஒரு ஆசையோட அவளுக்கு என்ன பிடிக்கும் கொண்டு வந்தோமா இல்லையா? இன்றைக்கு பெர்மனன்ட் வேலைக்காரியாக தானே இருக்காங்க நிறைய பேர். அவங்கள பற்றி யோசிக்கிறோமா நம்ம? வந்ததுலேருந்து வேலை வாங்கி காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வேலை வாங்குறது. சிலர் மனைவி கணவனை வேலை வாங்குறது நடக்குதுங்க. நீயே துவைச்சு போடு, நீயே சமைச்சு போடு, எல்லாம் நீ தான் செய்யணும். ஒரு வேலையும் செய்ய மாட்டேன். உட்காந்து உட்காந்து நல்லா சாப்பிட்டுக்கிட்டு சுகபோகமாக வாழ்ந்து. இதில் சில பேர் வெளியில் வர சாப்பிட்டுட்டு வீட்டில் வந்து அவ்வளோ ருசியாக இருக்குன்னு வர சொல்கிறது. வாங்க சாப்பிடும் போதாவது யோசிக்கணும். இப்போ பாருப்பா, நீ ஒரு வீட்டில் ஒரு பையன், ஒரு பிள்ளை, ஒரு இருபது வருஷமா இருபத்தஞ்சி வருஷமா உங்கள் அப்பா உன்னை வளர்த்து, அம்மா உன்னை வளர்த்து, அவங்க வயிற்றை கட்டி வாயை கட்டி உன்னை வளர்த்து ஒரு ஆளாக்கியிருக்காங்க இல்லையா? ம் வீட்டுக்கு தானே வர்ற, சம்பாரிச்சு தானே வர்ற. நம்ம அப்பாவுக்கு ஏதாவது வாங்கிட்டு போவோம், அம்மாவுக்கு ஏதாவது வாங்கிட்டு போவோம். அவங்க ஏதாவது சாப்பிட விரும்புவாங்கல்ல, கொடுத்தா என்ன கெட்டா போயிடும். ஆ? வீட்டுக்கு வந்து என்ன இருக்கு வந்தோடனே கேள்வி, என்ன இருக்குது கேட்கறது தப்பு இல்லை. நம்ம இருதயம் எப்பயாவது ஏங்கி இருக்கா? அவங்களுக்கு செய்யணுமே, ஏதாவது ஒன்று கொடுக்கணுமே. எத்தனை முறை நம்ம யோசிச்சிருக்கோம் சொல்லுங்க பார்ப்போம். How how many times you become self obsessed? நான் சாப்பிட்டேன், நான் நல்லா இருக்கேன், சுகமாக இருக்கேன், இப்போ நான் சம்பாதிக்கிறேன், எனக்கு வர வேண்டியதெல்லாம் வந்துருச்சு, இனி எனக்கு எதுவுமே தேவையில்லை, அதை முன்னால் கொடுத்தவங்களை பற்றி எனக்கு கவலை இல்லைன்னு சொல்கிறது வந்து ஒரு நல்ல சுபாவம் இல்லை. அது கிறிஸ்துவனுடைய சுபாவம் இல்லை. That means you're addicted to attention. இன்னும் வேணும் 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 வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறது சரியல்ல. வேதம் சொல்லுது, கணவனுடைய சரீரம் கணவனுக்குரியது அல்ல, அது மனைவிக்குரியது. ஒரு கணவன் தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய வேண்டும். அதே போல மனைவியினுடைய சரீரம் மனைவியினுடையதல்ல, அது கணவனுடையது. மனைவி தன் கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய வேண்டும். அப்படி தன்னிச்சையா வாழக்கூடாது. நான் சந்தோஷப்பட்டேன், நான் திருப்திப்பட்டேன், நான் வந்து பசி ஆறிட்டேன், நான் வந்து சுகமா இருக்கேன், இனி மற்றவர்களை பற்றி எனக்கு கவலை இல்லை, கிடையாது. கிறிஸ்துவின் சுபாவமே என்னன்னா, என்ன நான் எப்படி நேசிக்கிறேன் அதே போல மற்றவனையும் நேசிக்கணும்.